விட்டு விட்டாரு.
வந்துச்சுன்னா இதுக்குள்ளே தான் ஓடணும். இப்போ சுற்றி சுற்றி ஒரு ஆட்டமே ஆடி இருக்கு.
பெரிய தம்பி, அவன் இன்னைக்கு மத்தியானம் தான் வரானா, அதனால் நாளைக்கு தான் கிடைக்கும்.
பதிவு பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு லைட் அடிக்கும்போது அதனுடைய மூமெண்ட்டு எங்களை நோக்கியே வரும். தொலைவில் இருக்கும்போது திரும்ப எங்களை நோக்கி.
ஹார்ன் அடித்தா மிரண்டு ஓடும். இப்போ அதெல்லாம் இல்லை.
பேக்கில் நல்லா இது இருக்கு, கார்த்தி இருக்கு.
என் பேர் வந்து வளர்மதிங்க சார். இந்த காட்டில் இந்த பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு இருந்தோம். யானை வந்து கா வந்துருச்சு நைட்டே. நைட்டு ஒரு ஒம்பது மணி எட்டு மணிக்கெலாம் வந்துருச்சு. பூரா உடச்சிட்டு ஒரு பக்கமாக வந்ததுக்கு பிறகு நாங்கள் பயந்து பச்சை பிள்ளைய தூக்கிட்டு ஓடினோம். ஓ ஓடி போகும்போது பூரா காட்டிலேருந்து கட்டாப்பெல்லாம் உடச்சி முழுக்க காட்டுக்குள்ளே வந்து வாழையெல்லாம் அடிச்சு தின்னுட்டு அந்த வீட்டை போய் இடிச்சு தள்ளிட்டு ஓடிச்சு. நாங்கள் பயந்து செடிக்குள்ளே ஒரு செடிக்குள்ளே போய் உட்காந்துட்டோம் பேசாமல். எங்களால் எங்கிட்டு ஓட முடியல. சுற்றுக்கு சுற்று வாழையாக இருக்குது. நடுவு சென்டரில் இருந்து எங்களால் எங்கேயுமே போக முடியல சார்.
நாகஜோதி பேசுகிறேன். தாண்டிக்குடி பெருங்கானல்ல இருந்து. நாங்கள் நைட்டு தூங்கி தூங்கிட்டு இருந்தோம். ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி இருக்கும். அப்போ யானை வே காட்டு வேலி ஓரமாக வந்துச்சு. வந்து அப்படியே கா எங்கள் காட்டுக்குள்ளேயே வந்து அப்படியே வீட்டுக்கு வந்து நாங்கள் அது எங்கள் காட்டு வீட்டு பக்கத்தில் வரும்போதே நாங்கள் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு தப்பிச்சு வெளியே வந்துட்டோம். அப்போ அப் நாங்கள் ரெண்டு பேருமே தப்பிச்சு போயிட்டோம். நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் இருந்தோம். இப்போ நாங்கள் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளி போன பிறகு இதெல்லாம் உடச்சி எல்லாத்தையும் எங்கள் பொருள் பூரா பூராத்தையும் சேதப்படுச்சு. எல்லாமே உடஞ்சி போச்சு. ஒரு பொருள் கூட இல்லை எங்களுது எதுவுமே.
அவங்க வனத்துறை அவங்க வந்து எங்களுக்கு வந்தாங்க. நை நைட்டே ஃபோன் போட்டு சொன்னோம், வந்துட்டாங்க. அவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.